சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவும் பெண்ணுரிமையை பாதுகாப்போம் இந்திய அரசியல் சட்டத்தின் 51AH விளக்க பரப்புரை பொதுக்கூட்டத்தை நாடு முழுவதும் நடத்த வேண்டும் என்று திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் ஆணையிட்டதற்கு இணங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பில் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இக்கூட்டத்தின் தலைவரும் மாவட்ட தலைவருமான ஐயா திராவிடமணி அவர்களே, இங்கே நிறைவாக நமக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு உரையை வழங்க இருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா அவர்களே மற்றும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, பார்வையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கத்தினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்கள் இங்கே சிறந்ததொரு உரையை இங்கே வழங்க இருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே பேசிய நகரமன்ற தலைவர் அவர்களும் துணைத் தலைவர் அவர்களும் இந்த கூட்டத்தின் முக்கிய நோக்கமான பெண்ணுரிமையை பற்றியும் பெண்கள் பாதுகாப்பை பற்றியும் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். தந்தை பெரியார், தந்தை பெரியார் என்கின்ற அந்த பெயரை இங்கே அனைவரும் பேசியவர்கள் குறிப்பிட்டார்கள். யார் அந்த பெரியார், எந்த ஊர் அவரு, என்ன சொன்னாரு, என்ன நமக்காக பண்ணாரு, ஏன் அவரு பேர் உண்மையான பேரே பெரியாரா அப்படின்ற பல கேள்வியை நாம கேட்டு பார்த்தா படித்தவர்களுக்கு தெரியும். 1919 இந்தியாவுல இந்தியாவே அதிரக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. என்னன்னா, பஞ்சாப் மாநிலத்துல ஜாலியன் வாலாபாக் என்கின்ற ஒரு ஊர்ல இப்படி ஒரு கூட்டம் நடக்குது. சுதந்திர போராட்டத்துக்காக போராடக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மேடையில வீற்றிருக்கிறாங்க. அப்ப பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி. அப்ப பிரிட்டிஷ்காரங்க பேச்சை நிறுத்துங்க, கூட்டத்தை முடியும்னு சொல்றாங்க. ஜெனரல் டயர் என்கின்ற ஒரு ராணுவ மந்திரி, ராணுவ அதிகாரி. ஆனா நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த ஜெனரல் டயர் என்ன பண்ணான்னு சொன்னா, அங்க இருந்த காவலர்களுக்கு ஆணையிட்டு அங்க இருந்த பல பேரை சுட்டு கொண்டான். அதுதான் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தது. அப்ப ஈரோடுல ஈவே ராமசாமின்ற ஒரு தலைவர் இருக்கார். அவர் வந்து மக்கள் செல்வாக்கோட பெரிய பணக்காரராகவும் இருக்கிறார். ஒரு சின்ன ராஜா அளவுக்கு மிகப்பெரிய வசதி படைச்சவரா இருக்கிறார். இன்னைக்கு கூட ஈரோடுக்கு போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே ஒரு 3 அடிக்கு மாடி ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டினது இருக்கும். அது அரசாங்கமே இன்றைக்கு எடுத்து தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லமாக மாற்றி பராமரித்து வருகிறது. இப்படிப்பட்ட பெரிய தலைவர் ஈவே ராமசாமி அவருக்கு இந்த நிகழ்வு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ஒரு நாட்டுல பேச கூட உரிமை இல்லாம இப்படி ஒரு கொடுமை நடக்குது அப்படின்ன போது அப்பதான் காங்கிரஸ் கட்சி இந்திய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற அந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் ஐயா ராமசாமி அவர்களை போய் பார்க்கறாங்க. நீங்க மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறீங்க, மக்களுக்கு நிறைய உதவி பண்றீங்க, உங்களை எல்லா மக்களும் நம்புறாங்க. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு நகரமன்ற தலைவர் இங்கே ஒரு பெண்ணாக அமர்ந்திருக்கிறார்கள். அன்றைக்கு ஈரோடு நகரமன்ற சேர்மேனாக அன்றைக்கு ஈவே ராமசாமி என்கின்ற தந்தை பெரியார் அவர்கள் அன்றைக்கு நகரமன்ற சேர்மனாக இருந்தார். அவ்வளவு பெரிய தலைவர் அன்னைக்கு என்ன பண்ணாருன்னா ஒரு 29 பதவியை அன்னைக்கு அனுபவித்து வரார். ஒரு பெரிய பட்ட ஒரு குட்டி ராஜா மாதிரி வந்திருக்கக்கூடிய அந்த தலைவர் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதி, இந்த பதவியெல்லாம் வேஸ்ட், இதனால இந்த மக்களுக்கு எதுவுமே பண்ண முடியல, அதனால இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக நான் போராட போறேன்னு சொல்லி எல்லாத்தையும் எல்லா பதவியும் எழுதி ராஜினாமா பண்ணிட்டு தான் போட்டிருந்த கோட்டு சூட்டை அத்தனையும் கழட்டி நெருப்புல போட்டு காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் சொன்ன அந்த கதராடையை அணிந்து கொண்டு காங்கிரஸ் இயக்கத்துல சேர்ந்து இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும், இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்து வருகிறார். 5 ஆண்டு காலம் பெரியார் தான் காங்கிரஸ், காங்கிரஸ் தான் பெரியார் என்று 1925 வரைக்கும் பண்றார், பிரச்சாரம் பண்றார். அப்ப என்ன ஆச்சு? அதே பெரியார் தொடர்ந்த காங்கிரஸ்லயே இருந்திருந்தா இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துச்சு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆயிருக்கலாம், இந்தியாவினுடைய பிரதமர் ஆயிருக்கலாம், ஏன் ஜனாதிபதியா கூட ஆயிருக்கலாம். ஆனா ஏன் அவரு ஆகல அப்படின்னு கேட்டா, தந்தை பெரியார் அந்த 1925 வரைக்கும் காங்கிரஸ் மாநாட்டுல போய் சுதந்திரத்தை பத்தி மட்டும் பேசல, நமக்குள்ள ஒற்றுமையா இருக்கணும், ஜாதி மத வேறுபாடு இருக்கக்கூடாது, ஆண் பெண் என்கின்ற வித்தியாசம் இருக்கக்கூடாது, ஆண்களுக்கு சமமாக பெண்களையும் நடத்த வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் மாநாட்டுல பேசுறாரு, சுதந்திர போராட்ட மாநாட்டுல பேசுறாரு. அது மட்டும் இல்ல, அன்னைக்கே பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னு சொன்னா, ஒரு சில அரச பணிகளை நம்ம இந்தியாவுக்கு கொடுத்தோம், இந்திய மக்களுக்கு. அப்படி கொடுக்கும்போது அந்த பணிகள் எல்லாம் யாரு பெறாங்கன்னு சொன்னா, அந்த உயர் ஜாதி என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் தான் எல்லா வேலைக்கும் போற, அரசாங்க வேலைன்னா அவங்கதான் ஐயருங்க தான் போகணும் அப்படின்ற ஒரு நிலை அன்றைக்கு இருக்குது. அப்ப பெரியார் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் மாநாட்டுல இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொன்னா எந்தெந்த மக்கள் எந்தெந்த ஜாதி எவ்வளவு அளவு மக்கள் தொகை இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் எல்லா ஜாதி மக்களும் படிப்பாங்க, பெண்களும் படிப்பாங்க, அவங்களுக்கும் உத்தியோகத்துக்கு போவாங்க. அந்த தீர்மானத்தை அந்த காங்கிரஸ் கட்சி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். 4-5 மாநாடுகளில் அந்த கோரிக்கை தோற்கடிக்கப்படுகிறது. ஏன்னா அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் உயர் ஜாதி மக்களுடைய ஆதிக்கத்தில் இருந்தது. ஆனா அதே காங்கிரஸ் இன்றைக்கு என்ன நிலைமையா இருக்கிறது? இன்றைக்கு இளம் தலைவர் என்று சொல்லக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இடஒதுக்கீட்டிற்கு 50% மேல போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்குது. ஆனா இன்றைக்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாரு என்றால், அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பையை மாற்றி இடஒதுக்கீடு என்பது 50 விழுக்காட்டை தாண்ட வேண்டும் என்கின்ற முழக்கத்தை இன்றைக்கு வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அன்றைக்கு 1925 தந்தை பெரியார் காங்கிரஸ் மாநாட்டில் வைத்த கோரிக்கை இன்றைக்கு வென்றிருக்கிறது. அப்படி அதை ஏற்காத காரணத்தினால்தான் பெரியார் ராமசாமி என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வர்றார். வெளியே வந்து ஆரம்பிச்ச இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்து இன்றைக்கு 100 ஆண்டுகளை கடந்திருக்கிறது. அந்த சுயமரியாதை இயக்கம் தான் திராவிடர் கழகமாக மாற்றப்பட்டது. அந்த திராவிடர் கழகம் தான் திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் தந்தை பெரியார் இயக்கத்தில் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சிதான் இந்த நாட்டில் கோலோச்சும் என்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், அதற்கு அன்றைக்கு ஈவே ராமசாமி என்கின்ற தந்தை பெரியார் அவர்கள் 1925 சுயமரியாதை இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பிறகு இந்த ஆணும் பெண்ணும் சமமாக இருக்க வேண்டும், மக்களிடத்திலே வேறுபாடு இருக்கக்கூடாது, ஜாதியாலும் மதத்தாலும் பிரிக்கக்கூடாது, இப்படி மக்களிடத்திலே பேசி பேசி புரட்சி செய்த காரணத்தினால் உங்களை மாதிரி பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து மாநாடு போட்டு இந்த ஈவே ராமசாமி என்கின்ற தலைவரை இனி வருங்காலத்தில் தந்தை பெரியார் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று 1938 தீர்மானம் போட்டார்கள். எனவே கூட 2-3 பாட்டிங்க சொல்லி பேசியிருந்தாங்க பின்னாடி, இந்த மந்திரமா தந்திரமா நடக்கிற போது பெரியார் சாமி இல்லைன்னாராம, சாமி இல்லாத போய் சாமி இல்லைன்னு சொன்னாரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியார் என்கின்ற பட்டத்தையே இந்த பெண்கள் தான் கொடுத்திருக்கிறாங்கன்னா, அப்ப சாமி இல்லைன்னு மட்டும் சொல்லியிருந்தா அந்த பட்டத்தை கொடுத்திருப்பாங்களா? நீங்களும் மேடைக்கு வாங்க, நீங்களும் அதிகாரியாங்க, நீங்களும் அலுவலர்கள் ஆகுங்க, நீங்களும் பட்டம் பெறுங்க என்று ஓயாமல் பேசி வந்த காரணத்தினால்தான் பெரியார் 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 என்கின்ற அந்த பட்டத்தை பெண்கள் எல்லாம் ஒன்றாக கூடி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கூட்டி இனி வருங்காலத்தில் ஈவே ராமசாமி என்று அழைக்கக்கூடாது, தந்தை பெரியார் நமக்கு அவர்தான் தந்தை என்று சொல்லி அன்று முதல் இன்று வரை தந்தை பெரியார் என்று நாம் அவரை அழைத்து வருகிறோம். எனவே ஜாதி மதம் கூடாது, பெண்கள் சமமாக நடத்தப்பட வேண்டும், பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பெண்களும் கல்வி பெற வேண்டும், பெண்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று பாடுபட்ட தந்தை பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்திற்கு நூற்றாண்டை கடந்து இன்றைக்கு நூற்றாண்டு விழா நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் எங்களோடு பயணிக்க வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் ரிசர்வேஷன் என்று சொல்லக்கூடிய இடஒதுக்கீடு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு இடஒதுக்கீடு 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால், அன்றைக்கு 1951இல் the first amendment of Indian Constitution என்கின்ற முதல் அரசியல் சட்டத்தை தந்தை பெரியார் அன்றைக்கு திருத்தினார் என்று சொன்னால், அதே போல 76வது சட்ட திருத்தத்தை தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் திருத்தியதின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாம் 69% இட ஒதுக்கீட்டை நாம் அனுபவித்து வருகிறோம் என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு இந்த இயக்கத்திலே நீங்கள் இளைஞர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும் அல்லது இதற்கு ஆதரவாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.